முனீபா மஸாரி, பாகிஸ்தானின் இரும்பு பெண்மணி. இவங்களோட மன உறுதிய பத்தி தான் நாம பார்க்க போறோம். உங்க வாழ்க்கை கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த கதையை கேளுங்க. முனிபாவுக்கு அப்படி ஒரு சம்பவம் இருபத்தி ஒரு வயசுல நடந்தது. வாங்க என்னன்னு பார்க்கலாம். பதினெட்டு வயசுல கல்யாணம். ஆனா ரெண்டே வருஷத்துல ஒரு விபத்து அவங்க வாழ்க்கையையே தலைகீழா மாத்திடுச்சு. அந்த கார் விபத்து அவங்க எதிர்காலத்தையே மாத்திடுச்சு. பலத்த காயங்களோட அவங்க உள்ள மாட்டிக்கிட்டாங்க. எல்லா காயத்தையும் விட முதுகுத்தண்டை நசுங்குனதை தான் அவங்கள ரொம்ப பாதிச்சது. அவங்க முழுசா முடங்கி போனாங்க. உடல் வலி ஒரு பக்கம்னா, அடுத்தடுத்து வந்த செய்திகள் அவங்கள மனசளவுல ரொம்பவே உடைச்சது. முதல் அதிர்ச்சி, டாக்டர் சொன்னார், உங்களால இனிமே வரையவே முடியாதுன்னு. அடுத்த நாள் இன்னொரு டாக்டர் சொன்னார், இனிமே நடக்கவே முடியாதுன்னு. கடைசியா உங்களுக்கு குழந்தையே பொறக்காதுன்னு சொன்னப்போ அவங்க மொத்தமா உடைஞ்சு போயிட்டாங்க. அந்த நேரத்துல அவங்க அம்மாவோட வார்த்தைகள் தான் ஒரு சின்ன நம்பிக்கையை கொடுத்துச்சு.
அந்த வெள்ளை நிற ஹாஸ்பிட்டல் அவங்களுக்கு பிடிக்கல. அதனால பெயிண்ட் கேட்டாங்க. வாழ்க்கையில கலர் சேர்க்கணும்னு நினைச்சாங்க.
பேச முடியாத வலிகளை எல்லாம் அவங்க கேன்வாஸ்ல கொட்டுனாங்க. அது வெறும் ஓவியம் இல்ல, ஒரு தெரப்பி. ஹாஸ்பிடல்ல இருந்து வந்த பிறகும் ரெண்டு வருஷம் ஒரே ரூம்ல தான் அவங்களால இருக்க முடிஞ்சது.
அன்னைக்கு தான் அவங்க ஒரு முடிவெடுத்தாங்க, இனிமே யாருக்காகவும் காத்திருக்க கூடாதுன்னு. அதுதான் அவங்களோட திருப்பு முனை.
முக்கியமா அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டாங்க, காத்திருக்கிறத விட்டுட்டு நமக்காக வாழ ஆரம்பிக்கணும்னு.
அவங்களோட முதல் வேலை தனக்குள்ள இருந்த எல்லா பயத்தையும் லிஸ்ட் போட்டு ஒன்னொன்னா ஜெயிக்க ஆரம்பிச்சதுதான்.
இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவங்களோட பெரிய பயம் உடம்ப பத்தி இல்ல, விவாகரத்து தான். அந்த பெரிய பயத்தை ஜெயிச்சப்போ அவங்க கணவருக்கு மட்டும் இல்ல, தனக்கு தானே விடுதலை கொடுத்துக்கிட்டாங்க.
அப்போதான் அவங்களுக்கு ஒரு புது தத்துவம் கிடைச்சது. வாழ்க்கைங்கிறது ஒரு பரீட்சை, அது சுலபமா இருக்காது.
சரி, வாழ்க்கை சுலபமா இருக்கும்னு நாம நினைக்கிறோம். ஆனா அது கஷ்டத்தை கொடுத்தா என்ன பண்றது?
அவங்களோட பதில் ரொம்ப சிம்பிள். கிடைச்சத வச்சு நாம தான் லெமன் ஜூஸ் போடணும். தோல்விங்கிறது ஒரு முடிவில்ல, அதுதான் நம்மள திரும்பவும் எழுந்து நிக்க வைக்குதுன்னு அவங்க நம்புறாங்க. அவங்களோட முக்கியமான மெசேஜ் இதுதான்: அழலாம், தப்பில்ல, ஆனா எப்பவும் விட்டு கொடுக்க கூடாது.